வணக்கம் எழிலண்ணா.
வணக்கம் வணக்கம் சர்தார். சர்தார், நான் உங்களை அண்ணா என்று நீங்கள் என்ன அழைப்பதா, நான் தம்பி என்று அழைப்பதா, இல்லை ஆரம்பத்திலே முதல் முதல் உங்களை மருமகன் என்று அழைத்தது போல் அழைக்க தெரியவில்லை.
நீங்கள் என்னை சர்தார் என்றே அழைக்கலாம் அண்ணா, நீங்கள் என்னை சர்தார் என்றே அழைக்கலாம். உண்மையில் எங்களுக்கு நான் அண்ணா என்று அழைத்தாலும் நீங்கள் எனக்கு மாமா முறையா வானொலி மாமா என்றுதான் நான் உங்களை முதலில் அழைத்திருந்தேன். அந்த வகையில் மிக்க மகிழ்ச்சி உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில், இந்த நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை உண்மையிலேயே நான் நீண்ட காலத்துக்கு பிறகு இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பை சந்திக்கின்றேன். அந்த வகையில் மிக்க மகிழ்ச்சியான கதைப்பமா நேரலையில் எனது Num Tamil வானொலி நேரலையில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல நீங்கள் உண்மையிலேயே எமது ஊடகத்துறையில், இலங்கையில் வானொலி ஊடகத்துறையில் பலர் பலதரப்பட்ட விடயங்களை சாதித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் ஒரு வித்தியாசமான விடயத்தை, அதாவது அதாவது சக்தி எஃப்எம் சக்தி TV என்பது இன்று இலங்கையை பொறுத்தவரையில் ஊடகத்துறையில் ஒரு தமிழ் ஊடகத்துறையில் ஒரு பெரும் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது, பெரும் பெயரை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் அதை ஆரம்ப கர்த்தா, அதாவது அந்த தமிழில் சொல்வார்கள் பிள்ளையார் சுழி போட்டவர் என்று, அந்த வகையில் அதில் எஸ் எழில்வேந்தன் அவர்களது பங்கு நிச்சயம் இருக்கிறது என்று நான் கூறலாம். ஏனென்றால் எஸ் எழில்வேந்தன் அவர்கள் அந்த சக்தி நிறுவனத்தை ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது அந்த பாயிண்ட் ஃப்ரம் ஸ்கிராச் என்று சொல்வார்கள், அந்த ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு சின்ன அறைக்குள் இருந்து ஆரம்பித்து வைத்தவர் எஸ் எழில்வேந்தன் அவர்கள்.
ஆரம்பித்து வைத்தவர். ஆமா, ஆரம்பித்து வைத்தவர் சொல்லலாம்.
ஆனால் அதற்கு முன்னரே அவருக்கு ஒரு பலதரப்பட்ட அதாவது ஊடக அனுபவங்கள் இருக்கிறது. அவர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என்றும் விளையாட்டு சேவை என்றும் பல தடங்களை தாண்டார். எனவே அந்த விவரங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இப்போது அந்த பாஷா பாய் அந்த மாணிக்கமாக இங்கு இருப்பது போல இப்போ அந்த பாஷா பாய் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் பாஷா பாயா இருந்தவர் இப்போது மாணிக்கமாக ஆஸ்திரேலியாவில் ஒதுங்கி இருக்கிறார். அவரைத்தான் நான் இப்போது இந்த எமது கதைப்பமா நேரலைக்கு அழைத்து வந்திருக்கிறேன். அனே உண்மையில அண்ணா, இது ஒரு வளமையான பேட்டி நிகழ்ச்சி அல்ல. சாதாரணமாக நாங்கள் இருவரும் உட்கார்ந்து பேசிக்கொள்வது போல, அதனால் தான் இது ஒரு சாதாரணமான ஒரு உரையாடல்.
உரையாடல், இதை ஒரு உரையாடலாக வைத்துக் கொள்ளலாம். ஆமாம், இதை பேட்டி என்று இல்லை.
எனவே நீங்கள் உண்மையிலேயே ஒரு ஒளிபரப்பு மரபுகளை பின்பற்றும் ஒருவர் எனக்கு தெரியும். ஆஹ் அதனால் சில நேரங்களில் எங்களுக்குள் சில கருத்து முரண்பாடுகளும் ஏற்பட்டிருக்கிறது. அது கடந்த காலம், நாம் அவற்றை நாம் கடந்து வந்து விட்டோம்.
ஊடகம் என்றால் கருத்து முரண்பாடு இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஊடகம் இல்லை.
நீங்கள் நீங்கள் என்னை அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் என்னை வளர்த்து விட்டவர் என்றாலும் அதன் பிறகு நாங்கள் எதிர் எதிர் ஊடகங்களில் இருந்ததால் சில நேரங்களில் எங்களுக்குள் அந்த வேறுபாடுகள் இருந்திருக்கலாம்.
இல்லை, அதில் அதில் எனக்கு எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லை என்று நினைக்கிறேன் சார். வளர்த்து விட்டவர்கள் நீங்கள் உங்களுக்கு அது ஆர்வம் இருந்தது, வந்தீர்கள், என நிகழ்ச்சியில பங்கு கொண்டீர்கள். அதில் அதற்கு பிறகு நீங்கள் ஒரு தனியான உங்களுடைய பாதையிலே நீங்கள் சென்றீர்கள், என்னுடைய பாதையில் நான் தொடர்ந்து சென்று கொண்டு இருக்கிறேன்.
நிச்சயமாக அந்த வகையில உண்மையிலேயே நான் உங்களை சந்தித்தது சிறுவர் மலர் வானொலி, அதாவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தில் ஒரு வானொலி மாமாவாகத்தான் நான் உங்களை சந்தித்தேன். அந்த வகையில் உங்களை ஒரு வானொலியின் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, ஒரு நிகழ்ச்சி அறிவிப்பாளராக எனக்கு தெரியும். ஆனால் எழில்வேந்தன் அவர்களை இப்போது புதிய தலைமுறையினர், சில நேரங்களில் புதிய தலைமுறையினருக்கு அவரை பற்றிய தெரிந்திருக்காது. எனவே எஸ் எழில்வேந்தன் அவர்களை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை நான் உங்களிடமே கேட்கிறேன். அதுபோல நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர், எந்த எந்த பாடசாலையில் படித்தீர்கள், இது போன்ற விடயங்களை நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டால் நன்றாக இருக்கும். நான் அதை எல்லாரிடமும் கேட்கும் ஒரு கேள்வி, எனவே அதை நீங்கள் குறிப்பிட்டால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி அப்படியே யூடியூபில் ஒரு பதிவாக இருக்கும். எப்போதாவது எழில்வேந்தன் அவர்களை பற்றி யாராவது அறிய நினைத்தால் அவர்கள் இந்த எமது யூடியூப் தளத்துக்கு
ம், ம். சொல்லுங்க.
சென்று இந்த விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். பதிவாக இந்த பேட்டி நிகழ்ச்சியில் பதிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அஹ் நான் உண்மையிலேயே கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவன். கிழக்கு மாகாணத்திலே பெரிய நீலாவணை என்பது என்னுடைய கிராமத்தின் பெயர். உங்களுக்கு தெரியும், கவிஞர் நீலாவணன் என்று இலங்கையிலே ஒரு கவிஞர் இருந்தார், இப்போது இல்லை. அவருடைய மூத்த புதல்வன் நான். பெரிய நீலாவணையில் பிறந்தாலும் பின்னர் அங்கே உள்ளூர் பாடசாலைகளில் பயின்று பின்னர் புனிதம் இல்ல புனிதம் மைக்கேல் கல்லூரிக்கு செல்வதற்கு முன்னர் சிவானந்த வித்தியாலயத்திலே பயின்றேன். கல்லடி போல விபுலானந்தர் அவர்கள் ஆரம்பித்த பாடசாலை கல்லடி உப்போடையில் இருக்கின்ற சிவானந்த வித்தியாலயத்திலே பயின்று பின்னர் எனது உயர்கல்விக்காக நான் புனித மிக்கேல் கல்லூரிக்கு சென்று அதன் பின்னர் வேலை விஷயமாக நான் கொழும்பு வந்ததும் நான் வந்த வேலையிலிருந்து வேறு வேலையிலே நான் முற்று பெற வேண்டிய ஒரு நிலைக்கு வந்தேன். நான் ஆரம்பத்திலே நான் கொழும்புக்கு வந்ததோ எக்ஸ் கதிராளர் அல்லது எக்ஸ்ரே டெக்னீஷியன், ரேடியோகிராஃபர் என்று சொல்வார்கள், அந்த தொழிலுக்காக கொழும்பு வந்ததும் பிறகு பின்னர் வானொலி ஒலிபரப்பிலே இருக்கின்ற ஆர்வம் காரணமாக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே இணைந்து அங்கு ஒரு பதினெட்டு ஆண்டுகள் அதிலே பணியாற்றி அங்கிருக்கும் போதோ தனியார் வானொலி ஆர்வமாகினா போதோ மகாராஜா நிறுவனம் சக்தி எஃப்எம், சக்தி டிவி என்பவற்றை ஆரம்பித்த போது அங்கு சென்று அவர்களுடன் இணைந்து கொண்டு அந்த இரண்டு நிறுவனங்களையும் ஆரம்பித்து நடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதுதான் எனது ஆரம்ப எனது எனது ஆரம்பம் என்று சொல்லலாம்.